கேரளாவிலிருந்து வளைகுடாவில் உள்ள ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரியும் ஷரஃபு ஒரு மாத விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்து 2 நாட்கள் ஆகியிருந்தது. அவரது மகிழ்ச்சியான குடும்பத்தில் அவரது தாய், மனைவி சுலு, 2 குழந்தைகள் மற்றும் MBA முடித்து சொந்தமாக தொழில் செய்யும் திருமணமாகாத இளைய சகோதரன் அஃப்சல் ஆகியோர் உள்ளனர். ஒவ்வொரு முறை விடுமுறைக்கு வந்தபோதும் நிறைவேறாமல் போன ஒரு ஆசை ஹம்சாக்காவின் வீட்டிற்கு ஒருமுறை செல்ல வேண்டும் என்பதாகும். நேரமின்மை காரணமாக இதுவரை அது நடக்கவில்லை. ஆனால் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் 15 கிமி தொலைவில் உள்ள ஹம்சாக்காவின் வீட்டிற்கு செல்லும் பயணத்தில் ஷரஃபு தனது மனைவி சுலுவிடம் ஹம்சாக்காவை பற்றி பேசத் தொடங்கினார். முதன் முதலில் வளைகுடாவுக்கு வந்தபோது வேலை எதுவும் கிடைக்காமல் 6 மாதங்களுக்கு மேல் ஹம்சாக்காவின் அறையில் அவரது செலவில்தான் வாழ்ந்தேன். எல்லோருக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொடுத்த ஹம்சாக்காவை ஒரு மூத்த சகோதரனாகவே நான் பார்த்தேன். இப்போது நான் பணிபுரியும் நிறுவனத்தில் வேலைக்கு பரிந்துரை செய்தவர் அவரே. வேலை தேவைகளுக்காக பல நாடுகளுக்கு சென்றபோது ஹம்சாக்காவுடனான தொடர்பு குறைந்துவிட்டது. இப்போது 5 ஆண்டுகளாக எந்த தகவலும் இல்லை. முதல் முறை விடுமுறைக்கு வந்தபோது ஒரு முறை அவரது வீட்டிற்கு சென்றிருந்தேன். அப்போது அவருக்கு மனைவியும் 2 குழந்தைகளும் இருந்தனர். மூத்தவர் மகள் அப்போது 5ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தாள். இப்போது அவளுக்கு திருமணமாகியிருக்கலாம். இக்கா திருமணம் என்று சொன்னவுடன் ஞாபகம் வந்தது. அப்சல் 3 மாதங்களுக்கு முன்பு ஒரு விஷயம் சொன்னான். யாரோ ஒரு பெண்ணை பார்த்ததாகவும் நல்ல பெண் என்றும் சொன்னான். என்னது, காதலா? இல்லை, அப்படி இருக்காது. அவனுக்கு அப்படியெல்லாம் வராது. இப்போது நீ வியாபாரத்தை மட்டும் பார், மற்றவை இக்கா வந்த பிறகு பார்க்கலாம் என்று சொன்னேன். அவனுக்கு பிடித்திருந்தால் நாம் விசாரிக்கலாம். எங்கே என்று ஏதாவது சொன்னானா? இல்லை, அதற்கு பிறகு அவன் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஷரஃபு நேரம் பார்த்தார். மணி 11 ஆகிறது. அவரது இன்னோவா கார் ஊரை கடந்து மெயின் ரோட்டில் இருந்து ஒரு பக்க வழிக்கு திரும்பி அருகிலுள்ள ஒரு சிறிய சந்திப்பில் உள்ள பேக்கரிக்கு முன் நின்றது. நான் சிறிது இனிப்பு வகைகள் வாங்குகிறேன் என்று சொல்லி பேக்கரிக்குள் நுழைந்தார். பொருட்கள் வாங்கும்போது கடைக்காரர் கேட்டார், நீங்கள் இங்கே எங்கே போகிறீர்கள்? தோட்டுங்கல் ஹம்சாக்காவின் வீட்டிற்கு. ஓ, திருமணத்திற்காகவா? திருமணமா? யாருடையது? நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? ஹம்சாக்காவுக்கு யார்? மன்னார்காட்டிலிருந்து. ஹம்சாக்காவின் பழைய நண்பன். 5 முதல் 6 வரை ஆண்டுகளாக பார்க்கவில்லை. ஒருமுறை சந்திக்கலாம் என்று வந்தேன். அப்போ நீங்கள் எதுவும் அறியவில்லையா? ஹம்சாக்காவின் மகளின் திருமணம் இன்று நடக்க வேண்டியது. ஆனால் அது முடங்கிவிட்டது.
உறுதியாக பேசப்பட்ட தங்கம் இல்லாததால் மாப்பிள்ளை வீட்டார் திருமணத்திலிருந்து பின்வாங்கிவிட்டனர். ஆபரணங்கள் வாங்குவதற்கு பணம் இருந்தது. ஆனால் ஒரு வருடத்திற்கு முன்பு ஒரு அறுவை சிகிச்சைக்காக 10 முதல் 12 வரை லட்சம் செலவானதால் மகளின் திருமணத்திற்காக வீட்டு ஆவணங்களை வைத்து கடன் வாங்க முயன்றார். கடைசி நேரத்தில் ஆவணங்கள் சரியில்லை என்று வங்கியினர் கடனை மறுத்துவிட்டனர். பள்ளி கமிட்டி தலையிட்டும் மாப்பிள்ளை வீட்டார் ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் திருமணம் முடங்கிவிட்டது. கடன் கிடைக்கும் என்று நம்பி எல்லோரிடமும் திருமணத்தை பற்றி சொல்லி பந்தலும் போட்டு விருந்துக்கு பொருட்களும் தயார் செய்திருந்தார். ஊரார் பணம் திரட்டினாலும் 35 பவுன் தங்கத்தை திரட்ட முடியவில்லை. ஹம்சாக்காவின் மகனுக்கு அந்த பையன் ஊரில் ஒரு கடையில் வேலை செய்வதால் தான் இப்போது அவர்கள் வாழ்கிறார்கள். என்ன செய்ய? 8 முதல் 10 வரை ஆண்டுகள் வளைகுடாவிலிருந்து சம்பாதித்தது 10 சென்ட் நிலமும் ஒரு வீடும். அதன் ஆவணமும் சரியில்லை என்று வழக்கறிஞர் சொல்கிறார். பாவம். கடைக்காரரின் பரிதாபத்தை கேட்டு ஷரஃபு பணம் கொடுத்து காருக்கு திரும்பி சுலுவிடம் எல்லாவற்றையும் சொன்னார். இப்போ என்ன செய்யலாம், அங்கே போகலாமா? சுலு கேட்டார். இவ்வளவு தூரம் வந்துவிட்டோமே, பார்த்துவிட்டு போகலாம். மேலும் ஏதாவது செய்ய வேண்டும். தங்கமில்லாததால் ஹம்சாக்காவின் மகளின் திருமணம் முடங்கக்கூடாது. அவர் எனக்கு இவ்வளவு உதவி செய்தவர் என்று சொல்லி ஷரஃபு காரை முன்னோக்கி எடுத்தார். நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? என்ன இக்கா? உனக்கு வீட்டில் நிறைய ஆபரணங்கள் இருக்கின்றனவே, அதில் சிறிது கொடுத்தால் என்ன? நீ அவற்றை பயன்படுத்துவதில்லை. அதை கொடுத்து ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கிடைத்தால் அதுதானே நல்லது. நான் என்ன சொல்வது இக்கா? எல்லாம் உன் விருப்பம். 8 ஆண்டுகளுக்கு முன்பு அனாதை இல்லத்திலிருந்து நீ என்னை திருமணம் செய்தபோது என்னிடம் ஒன்றுமே இல்லை. என்னுடைய என்று சொல்லப்படும் எல்லா ஆபரணங்களையும் நீயே வாங்கி கொடுத்தவை. நான் எதையும் கேட்காமலேயே அதை என்ன செய்ய வேண்டும் என்று நீ ஏன் என்னிடம் கேட்கிறாய்? அதை கொடுத்து ஹம்சாக்காவின் மகளுக்கு ஒரு வாழ்க்கை கிடைத்தால், ஒரு குடும்பத்தின் கண்ணீரை துடைக்க முடிந்தால் அதுதானே நல்லது. அனாதை இல்லத்தில் திருமண வயதை எட்டியும் ஆபரணங்கள் இல்லாததால் திருமணம் நடக்காமல் கண்ணீருடன் இருக்கும் பல பெண்களை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களில் ஒருத்தியாக இருந்தவள் நானும் தான் என்று சொல்லும்போது சுலுவின் கண்கள் கலங்கின. இக்கா, அந்த கண்ணீரின் மதிப்பு எனக்கு தெரியும். எனது வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியம் நீயே சுலு. தங்கமோ அழகோ மாடலோ ஒரு பெண்ணுக்கு தேவையில்லை. உன்னை போன்ற ஒரு மனமே தேவை. அஃப்சல் வீட்டில் இருக்கிறானே, அவனை அழைத்து சொன்னால் என்ன? அவன் ஆபரணங்களை கொண்டு வந்தால் இன்றே அந்த பெண்ணின் திருமணத்தை நடத்திவிடலாம் இல்லையா? நீயே சொன்னால் போதும், எவற்றை எடுக்க வேண்டும் என்று அவனிடம் சொல்லிக் கொடு என்று சொல்லி ஷரஃபு போனை சுலுவிடம் கொடுத்தார். சுலு அஃப்சலிடம் பேசி வீட்டில் உள்ள ஆபரணங்களை எடுத்து வரச் சொன்னார். அஃப்சல் உடனே புறப்பட்டு ஷரஃபுவின் தாயையும் குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு காரில் ஹம்சாக்காவின் வீட்டை நோக்கி வந்தார். திருமணம் முடங்கிய வீடு ஒரு இறப்பு வீடு போல தோன்றியது.
உறவினர்கள் சிலர் மட்டுமே இருந்தனர். பெருமையுடன் வாழ்ந்த ஹம்சாக்கா திடீரென ஊராருக்கு முன் மதிப்பிழந்து வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் எண்ணத்தில் இருந்தார். அப்போது அழைப்பின்றி வந்த விருந்தினர்களை பார்த்து வீட்டார் திகைத்து நின்றனர். ஷரஃபை ஹம்சாக்காவுக்கு உடனே தெரிந்தது. சுலு உள்ளே சென்று ஹம்சாக்காவின் மகள் ஷாஹினாவுடன் பேசினார். ஷரஃபு ஹம்சாக்காவுடன் பேசினார். ஷரஃபு சொன்னவற்றை கேட்டு ஹம்சாக்கா என்ன சொல்வது என்று தெரியாமல் ஷரஃபுவை கட்டிப்பிடித்து கண்ணீர் விட்டார். அந்த காட்சியை பார்த்து சுலு வெளியே வந்து ஷரஃபுவை அழைத்தார். இக்கா, ஒரு நிமிடம் இங்கே வாருங்கள். என்ன சுலு, என்ன ஆச்சு? இக்கா, அந்த பெண்ணை ஒருமுறை பாருங்கள். ஷாஹினா என்று பெயர். நல்ல பெண். அவள் சொல்கிறாள், இனி இந்த உறவு வேண்டாம் என்று. வரதட்சணை விரும்பும் அந்த வீட்டுக்கு திருமணம் வேண்டாம் என்று. இக்கா, இந்த திருமணம் முடங்கியது நல்லது என்று எனக்கு தோன்றுகிறது. இந்த பெண்ணை அஃப்சலுக்கு திருமணம் செய்து வைத்தால் என்ன? இவளை நம் வீட்டுக்கு மருமகளாக கிடைத்தால் என் மகளைப் போல பார்த்துக் கொள்வேன் இக்கா. அதற்கு அஃப்சலுக்கு பிடிக்க வேண்டாமா? அவன் வேறு ஒரு பெண்ணை பற்றி சொன்னான் என்று நீ ஏ சொன்னாயே, பின்னர் அம்மா ஒப்புக்கொள்வாரா? அம்மா இந்த பெண்ணை பார்த்தால் நிச்சயம் ஒப்புக்கொள்வார். ஏனெனில் அனாதை இல்லத்தில் என்னை இரு கரங்களை நீட்டி வரவேற்றவர் அம்மாதான். அஃப்சலுக்கும் பிடிக்கும். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது இக்கா. அவ்வளவு அழகும் ஐஸ்வர்யமும் உள்ள பெண். எப்படியோ அஃப்சல் வந்து அவனுக்கு பிடித்தால் இன்று இந்த பந்தலில் வைத்தே திருமணத்தை நடத்திவிடலாம். நீ எதையும் பார்க்காமல் இப்படி சொல்ல மாட்டாய் என்று எனக்கு தெரியும். அவன் புறப்பட்டானா என்று ஒரு முறை அழைத்து பார். பின்னர் அம்மாவையும் குழந்தைகளையும் அழைத்து வரச் சொல்லு என்று ஷரஃபு வெளியே சென்றார். பாதி மணி நேரம் கழித்து அஃப்சலின் அழைப்பு வந்தது. அவன் ஷரஃபு சொன்ன வழியில் ஹம்சாக்காவின் வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தான். 10 நிமிடங்களில் அஃப்சலின் கார் ஹம்சாக்காவின் வீட்டு முற்றத்தில் நின்றது. மணி 1 மணி. புதிய விருந்தினர்களை பார்த்து வீட்டார் திகைத்தனர். சிட்டி ஹோம் அப்ளையன்ஸ் உரிமையாளரும் அழகான இளைஞனுமான அஃப்சலை சிலர் அடையாளம் கண்டனர். ஆனால் அவன் ஷரஃபுவின் தம்பி என்று அம்சாக்காவுக்கு தெரியவில்லை. சுலு இறங்கி அம்மாவையும் அஃப்சலையும் அழைத்து வீட்டுக்குள் சென்றார். நீ அவளை பார்க்க வேண்டாமா என்று கேட்டார். வேண்டாம் இத்தா. இக்காவும் இத்தாவும் சொல்லும் எந்த பெண்ணையும் நான் திருமணம் செய்ய தயார். ஏனெனில் எனக்கு தீங்கு செய்யும் எதையும் நீங்கள் செய்ய மாட்டீர்கள் என்று எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. எனக்கு சம்மதம் என்றாலும் நீ அவளை ஒருமுறை பார். பின்னர் எங்களை குறை சொல்லக்கூடாது. மனைவியாக வரும் பெண்ணை பற்றியும் திருமணத்தைப் பற்றியும் உனக்கு சில கற்பனைகள் இருக்குமே. சரி இத்தா, உன்னுடன் வாக்குவாதம் செய்ய முடியாது. ஷாஹினாவின் அறையில் மற்ற பெண்களையும் குழந்தைகளையும் வெளியேற்றி சுலுவும் அஃப்சலும் உள்ளே நுழைந்தனர்.
கண்ணீர் வடித்து முகத்தை தாழ்த்தி உட்கார்ந்திருந்த ஷாஹினாவின் முகத்தை சுலு மெதுவாக உயர்த்தினார். அந்த முகத்தை பார்த்த அஃப்சல் ஒரு நொடி நிலை கொள்ளாமல் நின்றான். பிடித்திருக்கிறதா என்று சுலு கண்களால் கேட்டார். இத்தா இது என்று வார்த்தைகளை முடிக்காமல் அஃப்சல் வெளியே வந்தான். சுலுவும் பின்தொடர்ந்தார். என்ன, உனக்கு பிடிக்கவில்லையா? ஏன் ஒன்றும் பேசவில்லை? ஏதாவது சொல்லு என்று கேட்டார். ஷரஃபு, அம்மா, சுலு எல்லோரும் ஆவலுடன் அஃப்சலை பார்த்தனர். அஃப்சல் சொன்னான், இத்தா, சில மாதங்களுக்கு முன்பு நான் ஒரு பெண்ணை பற்றி சொன்னேனே. ஆமாம், சொன்னாய். இன்று இக்காவிடம் சொன்னேன். என்ன, அந்த பெண்ணை வேண்டுமா உனக்கு? ஆமாம், எனக்கு அவளே போதும். எல்லோரின் முகத்திலும் ஏமாற்றம் தெரிந்தது. ஆனால் அஃப்சல் மகிழ்ச்சியுடன் சொன்னான், இத்தா, என் மனதை கவர்ந்த அந்த பெண் இவளே. மகிழ்ச்சியில் ஷரஃபு அஃப்சலை கட்டிப்பிடித்தார். சுலு கண்ணீரை சேலையால் துடைத்து ஷாஹினாவை அணைத்து, இனி உன்னை யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். இனி இந்த கண்கள் கலங்காமல் பார்த்துக் கொள்வேன் என்றார். மீண்டும் திருமண ஏற்பாடுகள் தொடங்கின. சுலு கொடுத்த ஒரு தங்கச் சங்கிலியை மஹர் ஆக கொடுத்து திருமணம் நடந்தது. அஃப்சல் கொண்டு வந்த 50 பவுன் ஆபரண பெட்டியை திறந்து, இவையெல்லாம் இனி உனக்கு என்று சுலு சொல்லி ஆபரணங்களை அணிவிக்க முயன்றபோது ஷாஹினா மறுத்தாள். வேண்டாம் இத்தா, மஹர் தவிர வேறு எதுவும் வேண்டாம். தங்கத்தின் பெயரில் கடந்த ஒரு மாதமாக நாங்கள் அனுபவித்த வலி. 35 பவுன் தங்கத்திற்காக என் தந்தை யாரிடமும் யாசிக்காமல் இல்லை. திருமணம் முடங்கும் என்று உறுதியான போது நேற்று இரவு அப்பா சொன்னார், நாம் எல்லோரும் விஷம் வாங்கி குடித்துவிடலாம் என்று. நேற்று முதல் இந்த நேரம் வரை நாங்கள் சிந்திய கண்ணீர் தங்கத்தின் பெயரால்தான். இப்படி கண்ணீர் சிந்தும் பல பெண்களும் அவர்களின் பெற்றோர்களும் இந்த ஊரில் உள்ளனர். தங்கமணிந்து நடப்பது என் ஆசையல்ல. வீட்டில் ஆபரணங்கள் இருந்தும் என் அம்மா அவற்றை அணிந்து நடப்பதை நான் பார்த்ததில்லை. ஒரு குடும்பத்தை கூட்ட தற்கொலையில் இருந்து காப்பாற்ற இறைவனே உங்களை இங்கு அனுப்பினார். அது ஒருவேளை என் பெற்றோரின் பிரார்த்தனையின் பலனாக இருக்கலாம். வரதட்சணை விரும்பாத ஒருவரை எனக்கு கணவனாக தர வேண்டும் என்று நான் 5 வேளையும் பிரார்த்தனை செய்ததின் பலனாக இருக்கலாம் என்று சொல்லி முடிக்கும் முன் ஷரஃபுவின் தாய் ஷாஹினாவை கட்டிப்பிடித்து, நீ எங்களை மீண்டும் தோற்கடித்து விட்டாய் என் பொன் மகளே என்று முத்தமிட்டார். அஃப்சலும் சுலுவும் அங்கிருந்தவர்களும் கண்ணீரை அடக்க பெரும் பாடுபட்டனர்.